ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 471வது நாமாவளியாக ஓம் நிர்மமாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி மமகாரம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. மமகாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எதிலையும் என்னுடையது என்று பற்றில்லாதவராக இறைவன் இருக்கார். அப்போ மமகாரம் அப்படின்னா என்னுடையது, அதாவது அகங்காரம்னு சொல்கிறோம் இல்லையா, நான் எனது, இந்த இரண்டும் ஒவ்வொரு உயிரிடத்திலும் இருக்கக்கூடியது. அது இல்லாமல் உயிராக இருக்காது. அது அந்த உயிர் முதல்ல என்ன வரும் அப்படின்னா நான் அப்படின்றத உணரும். ஒரு குழந்தை வளர வளர நான் யார் அப்படின்றது. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நான் யார், என்னுடையது, இதெல்லாம் என்னுடையது அப்படின்ற அந்த மமகாரம் வெளிப்படும். அப்போ இந்த நான் எனது அப்படின்றது எல்லா ஒவ்வொரு உயிரிடத்துலையும் ஏற்பட்டு அது பல துன்பத்தெல்லாம் கொடுக்கும். அப்போ இறைவன் எப்படி இருக்கார்னா அந்த என்னுடையது என்ற அந்த பற்றே இல்லாமல் இறைவன் இருப்பார். மனித சுபாவம் என்ன அப்படின்னா பார்த்தோம். கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார், ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரம ஆனந்தத்தே தேங்கார் நினைப்பும் மறப்பும் அறார் தினைப்போது அளவும் ஓம்காரத்து உள் ஒலிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யம தூதருக்கே அப்படின்னு வர்ணிப்பார் அழகா. அதில் ஆங்காரமும் அடங்கார் அப்படின்றது, ஆங்காரம் அப்படின்னா அகங்காரம், அதாவது மமகாரம் அப்படின்னா எனது, அகங்காரம்ன்றது நான். அப்போ எனது என்னுடையது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் எதால் ஏற்படுது அப்படின்னா ஒன்றோடு ஒன்று சம்பந்தம் உண்டு. அப்போ அதால் என்ன ஆகும்னா பல துன்பங்கள் எல்லாம் ஒவ்வொரு உயிரும் அடையும். அதனால தான் வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது, யான் எனது எனும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் புகும் அப்படின்னுவர். அப்படி அந்த யான் எனது இந்த ரெண்டினுடைய செருக்கையும் யார் விலகுகிறாளோ அவளுக்கு மேலான ஸ்கந்தலோகம் அமையும் அப்படின்றது இந்த நாமத்துடைய தத்துவம். அப்போ இந்த மமகாரம் என்னுடையது, அப்போ அந்த பொருள் பற்றுன்னு பேர். அப்போ அந்த பொருள் பற்றுகள் எல்லாம் பல துன்பங்களை எல்லாம் கொடுத்துட்டே இருக்கும். அந்த பொருள் பற்றுகளை எல்லாம் என்னுடையது இல்லை அப்படின்னு தானம் தர்மம் செய்ய செய்ய பிறருக்கு கொடுக்க கொடுக்க அந்த கெடுக்கக்கூடிய எண்ணங்கள் தோன்றாது. என்னுடையதுன்ற சொல்லக்கூடிய அந்த மமகாரம் குறைஞ்சிட்டே வரும்.
அப்படி இறைவன் தன்மை எப்படி இருக்கார்னா, அவர் மமகாரம் இல்லாதவராக, என்னுடையதென்று எந்த ஒரு பற்றும் இல்லாமல் அந்த பரம்பொருள் இருக்கார். அப்படி அந்த ஜீவன்கிட்ட இந்த குறை இருக்குது. அப்போ அந்த ஜீவன்கிட்ட அந்த குறையை போக்கணுன்னா குறையில்லாத அந்த இறைவனை அடையணும், இறைவனை சிந்திக்கணுன்ற அதனுடைய தத்துவார்த்தம். அப்படி மமகாரம் இல்லாதவருக்கு, என்னுடையதுன்ற அந்த பற்றே இல்லாத பரம்பொருளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் நிர்மமாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.